பேரு? ஆ, மது பிரியர்கள். மது பிரியர்களுக்கு வணக்கம். நம்முடைய சேனலில் யாரும் இருக்க மாட்டீங்கன்னு நான் நம்புகிறேன். ஒருவேளை தட்டு தடுப்பி மது பிரியர்கள் இருந்தால் உங்களுக்கான ஒரு நற்செய்தி. நற்செய்தி இல்லை, வேதனையான செய்தி என்னென்னா, இப்போ நான் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊராட்சியில் ஒரு தண்ணீர் போகிற ஒரு சட்டர் பகுதி. அந்த பகுதியில் வந்து நின்றுட்டுருக்கேன். இங்கே சரி எதர்ச்சியாக வந்து தண்ணி போகுதா என்னென்னு பார்ப்போம் வரும் அப்படின்னு வந்து பார்த்தா, நம்ம பார்த்தது வந்து தண்ணீர் போகிற காட்சி மட்டும் இல்லை, அதில் ஒரு அற்புதமான காட்சி அமைஞ்சிருக்கு. அந்த காட்சியை நீங்களும் பார்க்கணும் அப்படின்னு நான் உங்களுக்காக நான் அதை பண்ணுறேன். பாருங்கள், அங்கே ஒரு பாட்டிலு, அதுக்கு பக்கத்துலேயே ஒரு பாட்டிலு, அதுக்கப்புறம் வாட்டர் can, அப்படியே வந்தீங்கன்னா அங்கேயே ஒரு பீர் பாட்டிலு, அப்படியே வாங்க, அப்படியே வந்தீங்கன்னா ஆ இங்கே ஒரு பீர் பாட்டிலு, பாருங்க பாருங்க, இங்கே ஒரு பீர் பாட்டிலு, ஆ இங்கே ஒரு பீர் பாட்டிலு. அந்த அதாவது முன்ன ஒரு விஷயம் என்னென்னா, மிருகங்கள் கூட வந்து அறிவுள்ள ஜீவன்களாக இருக்குது. ஆனால் இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய குடிகாரர்கள், ஐயோ மறுபடியும் மறுபடியும் தப்பு தப்பாக வருது, மது பிரியர்களா?
கடுமையான கண்டனங்களை பதிவு செய்து கொள்கிறேன்.
ஆ சரி, கண்டனங்கள். மது பிரியர்கள், ஐயோ அப்பா பேரை சொல்லவே கூசுது, மோசமான மனநிலையில் இருக்கிறாங்க. ஏ குடிச்சு தொலைங்க, உங்களை வேணான்னு சொல்லி தொலையலை, குடிச்சு தொலைஞ்சிற எல்லாருமே போய் எங்கிட்ட காட்டுப்பகுதியில் உட்காந்து குடிச்சு போட்டு அந்த பாட்டில்களை சேமித்து கொண்டே கடையில் கொடுங்கடா, ஏன்னா அதுக்கும் காசு கொடுக்குறாங்க இப்போ.
குடிகாரன் குடிகாரன்
அதை விட்டு போட்டு வந்து நீர்நிலைகளில், விவசாய பகுதிகளில், மக்கள் அன்றாடம் புழங்கக்கூடிய பகுதிகளில் குடிச்சு போட்டு பாட்டில் அப்படியே போட்டு போகிறீங்க, வெக்கமே இல்லாமல், வெக்கம் கட்டவங்களா அப்படின்னு திட்டலான்னு எனக்கு தோணுது.
இல்ல, குடிச்சிட்டு சோத்த சாப்பிட போயிடுறாங்க.
இல்லை இங்கே எங்கேயோ கிடக்குன்னு சொன்னீங்களே.
இல்லண்ணே, இந்த அந்த சைடு இந்த ஃபுல்லா இல்ல, குடிச்சிட்டு சோறு தானே சாப்பிட போவாங்க.
இருங்க இருங்க, இன்னொரு பகுதி, இல்லை இன்னொரு பகுதி இங்கே பாருங்க.
இல்ல இப்படி டிஃபனா? இந்த
ஆ பார்த்தீங்களா, இங்கே மேலே இருந்து குடிச்சிட்டு அப்படியே தூக்கி தண்ணிக்குள்ளே வீசுறது அவருக்கு ஒரு ஸ்டைல் போல். இன்னைக்கு இந்த இந்த புள்ளிங்கோல்லாம் திருறாங்க இல்லை, இவங்க பார்க்குற வேலையாக தான் இருக்கும். என்னத்த சொல்கிறது இவங்களை, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, இந்த மாதிரி இருக்குது. உங்கள் ஏரியாவில் யாராவது இப்படி நீர்நிலையில் உட்காந்து குடிச்சுட்டு பாட்டில் வச்சு காதை சேர்த்து அரைஞ்சிருங்க, என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு.
குடிங்க, உங்க காசு தான், நல்லா குடிங்க. ஆனா.
ஏன்னா என்ன குடிக்கிறதே ஒரு கேவலமான வேலை, அதுலேயும் வந்து இந்த மாதிரி வேலையும் முரட்டு கேவலமான வேலையை பையன் விளாண்டுக்கிட்டு இருந்தான், விழுந்த மாதிரி இருந்துச்சு, அதான் வந்து பார்த்தேன்.
ஆ குடிக்கிறதே ஒரு செயல். அதில் இந்த மாதிரி வேலை செய்வது வந்து ரொம்ப வேதனை அளிக்கிறதாக இருக்கிறதாகவே அதிகமாகவும் நம்ம திட்ட முடியல. ஏன்னு கேட்டால் நம்மளுக்கு திட்டி பழக்கம் இல்லை, வாயில் வார்த்தையெல்லாம் நம்மளுக்கு வராது. அதனால் அன்போடு வந்து இன்னைக்கு இருக்கிற சமுதாயத்துக்கு கேட்டுக்கொள்கிற விஷயம்னா,
எனக்கு நல்லா பேச வரும்னே, எனக்கு நல்லா பேச வரும்.
ஆ இல்லை நம்ம சேனலுக்கு அது பழக்கம் இல்லை, சாரி, நம்ம சேனலுக்கே அது கெட்ட வார்த்தையெல்லாம் பேசி பழக்கம் இல்லை.
ஆ அப்படி சொல்லுங்க.
எல்லாத்தையும் பேசணும்னு நினச்சா நிறைய பேசலாம் போல, அந்த அளவுக்கு வேதனையாக இருக்கு.
அவரே யோசிக்கிறேன் எது எதெல்லாம் பேசணும், அவங்க அவங்க விருப்பத்துல போட்டுருவோம்.
அவங்க நீங்கள் பேசிக்கலாம், நீங்கள் விருப்பப்பட்டா பேசிக்கலாம். ஆமாம், அது சிரிக்கிறோம், ஆனால் வேதனையாக இருக்கு. இது அன்றாடமாக வந்து நம்ம புழங்கக்கூடிய ஒரு நீர்நிலை பகுதிங்கிறப்போ இந்த தண்ணி நிறைய வந்தால் இது வந்து அப்படியே நேராக போய் கண்மாய் பகுதிகளில் தான் போய் சேரும். அப்படியே கண்மாய் பகுதிகளில் அந்த பாட்டில் போகும்போது அங்கே எண்ணற்ற மிருக ஜீவன்கள், மக்கள்கள் எல்லாருமே புழங்கக்கூடிய ஒரு பகுதி தானே.
அதுல நடந்தானே போறோம்.
இதுலேயும் நடந்து போகிறோம். இது குறுக்க பாதை இருக்குது, பாருங்கள், இங்கேருந்து பாருங்கள். இது ஒரு ஓடை, அப்படியே ஃபுல்லாகவே இந்த இந்த பாட்டிலாம் மிதந்து இந்த ஓடைகளில் போச்சுன்னா இந்த பக்கம் ஆடு மேய்க்க வர்றவங்க, மாடு மேய்க்க வர்றவங்க, இதை இந்த இந்த பாதையை கடந்து போகிறவங்க இதெல்லாம் எவ்வளோ மோசமாக இருக்கும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும். இன்றைக்கி இருக்க இளைய சமுதாயங்கள் தயவுசெய்து ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கிறீங்க. குடிக்கிறேன்னு முடிவு பண்ணுறீங்க, அதை குடிச்சு விட்டு அதை பக்குவமாக அந்த பாட்டில்கள் வந்து ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலாக இருந்தாலும் பரவாயில்லன்னு எங்கடா சேகரித்து கொளுத்தி விட்டுறலாம். பட் கண்ணாடி பாட்டில்கள்ங்கிற போது அது நிறைய சேதங்களை ஏற்படுத்தும். அதனால் அன்புக்கினிய குடிகாரர்கள், ஐயோ குடிகாரர்கள் குடிகாரனே வருது பாலா, மதுப்பிரியர்கள் கண்டனங்களை அவர் வேற கண்டனங்களை பதிவு.
உண்மையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ பேர் மாற்றங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு. அதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா ரொம்ப அற்புதமான பேர் மாற்றங்கள். அதை தோல்வி அடைஞ்சோம்லாம் அப்படிலாம் சொல்லக்கூடாது, அது வெற்றி வாய்ப்பை நழுவ விட்டு இருக்கிறோம் அப்படி சொல்லணும், தவற விட்டோம் அப்படி சொல்லணும்.
ஆமா, தவற விட்டவர்கள்
அதே மாதிரி வந்து பல பேர் மாற்றங்கள் நடந்திருக்கு. இந்த இது அது என்ன இந்த கள்ள தொடர்பாளர்களுக்கு என்ன சொல்கிறது, பெண் பிரியர்கள்.
அது பெண் பிரியர்கள்.
ஆ
ஐயோ, பெண்களை அவசரமா பேசணும்னு நினைக்கிறேன்னா, இப்ப இருக்க திராவிட
இல்லை இல்லை அந்த மாதிரி இல்லை இல்லை அந்த மாதிரி ரொம்ப மோசமான பேர் மாற்றங்கள் தான் இன்னைக்கு சாதனையாக இருக்கு. ஆகவே இந்த குடிகாரங்க நம்ம சொல்லக்கூடாது, மது பிரியர்கள் அப்படின்னு சொல்லணுமா கௌரவமா. பாலா இல்லாட்டி கண்டனம் தெரிவிக்கிறாரா? அதனால தயவு செய்து
நல்லபடியா கிறிஸ்மஸை என்ஜாய் பண்ணுங்க, கொண்டாடுங்க.
கிறிஸ்துமஸை இப்படி என்ஜாய் பண்றது. அதனால குடிச்சு புட்டு உங்க ஏரியாக்களில், நீர்நிலைகளில், விவசாய பகுதிகளில் பாட்டில்களை தயவு செய்து போட வேண்டாம் அப்படிங்கிறத ஒரு ரிக்வஸ்ட்டாக வந்து நாங்கள் வச்சுக்கிறோம்.
ஆமா, உங்களை குடிக்க கூடாதுன்னு சொல்லி உங்களுக்கு நல்லது செய்ய விரும்பல நாங்க. ஆனா அது உங்களுடைய குணம், நீங்க குடிக்கிறீங்க.
இல்லை இல்லை நீங்கள் குடிக்காமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது, குடும்பத்துக்கு நல்லது, என் நாட்டுக்கே நல்லது.
ஆமா, உங்க குடும்பத்துக்கு அப்படி.
பட் ஆனால் அதை யாரும் செய்கிறதுக்கு இன்றைக்கி முன் வரலை இருங்கிறப்ப அதை நாங்கள் தலையிட விரும்பலை.
ஏன்னா அதை வந்து அவங்கவுங்க யோசனை பண்ணி அதை
பட் ஆனால் குடிச்சுப்புட்டு அந்த பாட்டில்களை வெளியில் பொது வழியில் போடாதீங்க அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறோம்.
அதைத்தான் நம்ம சொல்றோம்.
ஸோ அதனால்
இவர் குடிக்கிறனா நம்மள என்னையா சொல்றாருன்னு கேட்டுருவாங்க. ஆள் இருக்கும் உள்ள.
மஞ்சு பாப்பாவுக்கு ஹாய்.
அப்படின்னு யாரோ ஒரு நண்பர் போட்டிருக்காரு. நேரலையில் சந்திப்பது ரொம்ப மகிழ்ச்சி. உங்களை நேரலையில் சந்திப்பது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அன்புக்கினிய சொந்தங்களை நேரலையில் நீண்ட நேரம் அந்த மாதிரி ஜாலியாக பேசிட்டு கொஞ்ச நேரம் அப்படி பேசணும் அப்படின்னு ஆசை தான். ஆனால் இருந்தாலும் நம்ம இருக்கிறது வந்து ஒரு சிட்டி பகுதினால, சிட்டினா நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, நம்மளுடைய கிராம பகுதிங்கிறதுனால திடீர்னு வந்து நெட்வொர்க்கு வந்து கட் ஆகிரும்.
தவறு இல்லாத
அதனால் நம்ம அதை முழுசாக செய்ய முடியாது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு நெருக்கி அறுபது எழுபது பேர் இப்போ லைவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்கள் ஏரியாவில் இது போன்ற நபர்கள் சரக்கடிச்சிட்டு இந்த மாதிரி பொது வழியில் பாட்டிலெல்லாம் போடுவாங்க அப்படின்னா அவங்கள சொல்லுங்கள், அறிவுறுத்துங்க, இது மாதிரி செய்யாதீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ அதற்கான பதிவு தான் இது. அன்புக்குனிய சொந்தங்களுக்கு நம்ம கொஞ்சம் கூட குறைய அந்த வீடியோவில் பேசியிருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறீங்க. இந்த மாதிரி தவறுகளை செய்யாதீங்க, அதுதான் நம்மளுடைய முக்கிய நோக்கம், வேற ஒன்றும் இல்லை. நீர்நிலைகளை பாதுகாக்காட்டியும் பரவாயில்ல, பட் அதை கெடுக்க வேண்டாம், அதை அழிக்க வேண்டாம். அதில்
கிடைக்கிறது நீர்நிலை இப்ப அழிஞ்சுக்கிட்டு இருக்கு, நம்ம பாதுகாக்கணும், இருக்கிறதையாவது பாதுகாக்க.
பாதுகாக்க பாதுகாக்காட்டியும் போயிட்டு போகுது. அதை நான் இந்த எங்களை மாதிரி ஆளுகள் மற்ற அந்த பாலா மாதிரி ஆளுகள்லாம் அதை பாதுகாத்துக்குவோம். பட் ஆனால் அழிக்க வேண்டாம், அதுதான் ரொம்ப முக்கியம். அதை ரொம்ப டேமேஜ் பண்ண வேண்டாம்ங்கிறதையும் கேட்டுக்கிறோம். மீண்டும் நல்ல தகவலோடு இன்னொரு நாள் நேரலையில் டவர் கிடைக்கிற இடத்துல இருந்து உங்களோட மீண்டும் ஒரு நாள் பேசுவோம். இங்கே டவர் கிடைச்சிச்சு, அதனால தான் நேரலை. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.
புரியல.